காசி, எங்களுக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நீ முன்னாடி போயிட்டே இரு, நாங்கள் முடிச்சுட்டு வந்துடுறோம்.
ஆ சரிங்கண்ணா.
இவனுங்க ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கானுங்க? டேய், இங்க வாங்க. வேலை முடிச்சுட்டு நேரா ஆபீஸ் போகாம இங்க நின்று கதை பேசிட்டு இருக்கீங்க.
என்ன சொல்றது, இவன் ஒரு பொண்ணு பின்னாடி நாய் மாதிரி சுத்திட்டு இருக்கானே. அந்த பொண்ணை பிக்கப் பண்றதுக்கு காலைல டெய்லி 5 மணிக்கெல்லாம் போய் நின்றுவான். இவன் காட்டுற அன்போட அவங்க அப்பா அம்மா கூட அவ்வளோ அன்பு காட்ட மாட்டாங்க அந்த பொண்ணு மேல. அப்படி இருந்தும் அந்த பொண்ணு இவனை விட்டு விலகி விலகி போகுதுனே, அதானே பிரச்சனையே.
ம், வேலு இங்க வா.
அண்ணா அண்ணே
சொல்றதை மட்டும் செய்.
இந்தா இதை ஓப்பன் பண்ணு.
என்னென்ன பண்ணுறீங்க?
புடி.
அண்ணா வலி போகுண்ணே, வலி போகுண்ணே. அண்ணா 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 நிறுத்துண்ணே. அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் புடிண்ணே. கண்ணு தெரியுதா இல்லையாண்ணே? என்னண்ணே நிரம்பி நிரம்பி வலிச்சுக்கிட்டே இருக்கு, மேலே மேலே ஊற்றிக்கிட்டே இருக்க. ச்சே.
என்னடா கோவம் வருதா? வரதானே செய்யும். சரி, நீ ஏன் இந்த பாட்டில் நிரம்புற வரைக்கும் கையில் வச்சிட்டு இருந்து அது நிரம்பி வழிஞ்ச உடனே வேலுக்கிட்ட கொடுத்துட்டு கையை உதறன? ஏன்னா அந்த பெரிய பாட்டிலில் இருக்கிற அவ்வளவு ஜூஸும் இந்த சின்ன பாட்டிலில் கொள்ளாது. அதே போல தாண்டா அன்பும். ஒரு அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் மற்றவங்களுக்கு நம்மளை பிடிக்கும். அதையும் தாண்டி நம்ம அளவுக்கு அதிகமாக காமிச்சோன்னு வையே, இப்போ நீ அதை வேண்டான்னு கை உதறன பத்தியா, அதே மாதிரி ஒன்றை உதறி தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நின்று புலம்புறதை விட்டுட்டு பொழப்ப பார்க்கலாம் வாங்க.